அன்பு நேயர்களுக்கு எனது இனிய கனிவான வணக்கங்கள். ரிஷப ராசிக்கார நேயர்களே, நாம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் மால் மருகன் முருகப்பெருமானை மனதார ஆத்மார்த்தமா வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை என்னாலும் காக்கும் எழில் முருகனே போற்றி. மனசுல உறுதியா நினைச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் இனிமேல் உங்க வாழ்க்கையில நடக்கும். நம்மளோட ரிஷப ராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்க குணம் எப்படின்னு தெரியுமா? எதிரியே அவங்க வீட்டு வாசலுக்கு தேடி வந்தாலும் சரிங்க, அவங்க கிட்டயும் ரொம்ப கனிவா பேசி அன்பா உபசரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்க இவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த அற்பமான சுயநலம் இவங்க கிட்ட எப்போதுமே கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே, தன் உற்றார் உறவினர்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வில்லிலிருந்து புறப்பட்ட குறி தவறாத அம்பு போல தன்னோட குறிக்கோள்ல இருந்து எப்போதுமே விலகாம வைராகியத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எத்தனை இடி சோதனைகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நெருங்கிய உறவோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய மாபெரும் கருணை உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் பலவிதமான போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க ஏன் தான் பிறந்தோம் அப்படின்னு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு நீங்க மனசு உடைஞ்சு கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. அன்பான ரிஷப ராசிக்காரர்களே, மனசே தளர விடாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாமே எண்டமே இல்லாத காணல் நீரா மெல்ல மெல்ல மறையப் போகுது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், நியாயமான ஆசைகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது.
திருமணமாகாதவங்களுக்கு நீண்ட காலமா இருந்த அந்த திருமண தடை நீங்கி மனதிற்கு பிடிச்ச வரன் அமைந்து திருமணம் சுபமா நடக்கப் போகுது. மழலை செல்வம் வேண்டி காத்திருந்த தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காம உன்னால என்ன முடியும் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ரொம்பவும் ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருக்க போகுது. முக்கியமா உங்க கையில பணப்புழக்கம் முன்னாடி இருந்ததை விட அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கைய ஒரு அருமையான வசதியான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. நம்மளோட ரிஷப ராசிக்காரங்க இயல்பாகவே ரொம்ப புத்திசாலிகள். நீங்க உங்க அறிவை சரியான இடத்துல பயன்படுத்துறது தான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியம். கல்வி, குறையில்லாத செல்வம், உண்மையான நேர்மையான நட்பு, நிலையான இளமை, நோயற்ற உடல், அன்பு குறையாத வாழ்க்கை துணை, நல்ல வாரிசுகள், அழியாத புகழ், தவறாத வாக்கு, தடையின்றி நீங்க செய்யக்கூடியதான தர்மங்கள், குறையாத சொத்துக்கள், நேர்மையான நிர்வாகம், துன்பமே இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கைய நம்மளோட ரிஷப ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல நிச்சயமா பெறப்போறாங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள நடக்க போகுது. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்காத பல அதிசயமான நல்ல விஷயங்கள் இனிமேல் அரங்கேறப் போகுது. ஏன்னா சனி பகவான் தனது உண்மையான பலனை உங்களுக்கு காட்ட போறாரு. சனியோட அந்த வேகத்தை தடுக்க யாராலையும் முடியாது. ரிஷப ராசி மக்கள் அடிக்கடி சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த ஈசனோட அருளால சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்கும். சிவன் கோயிலுக்கு நீங்க அடிக்கடி போறதுனால உங்க வாழ்க்கையில எப்படி லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற புத்திசாலித்தனமான எண்ணம் தானாவே வரும். எப்படி பத்து ரூபாய் சம்பாதிக்கலாம், எப்படி நேரத்தை பயனுள்ளதா மாத்திக்கலாம், எப்படி ஒரு நஷ்டமான விஷயத்தை லாபகரமா மாற்றலாம் அப்படிங்கிற ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் உங்க ஆழ் மனசுல தோன்றும். உங்க அறிவு மூலமா ஒரு பெரிய புரட்சியை ஏற்பட போகுது. ரிஷப ராசியில பிறந்தவங்க சும்மா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தா எதுவுமே மாறாதுங்க. குழந்தைங்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, எதையும் எளிமையா சிந்திங்க. அதுவே உங்களை ஒரு நல்ல பாதைக்கு கூட்டிட்டு போகும். கொஞ்சம் பெருசா சிந்திச்சீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த உன்னத நிலைக்கு நீங்க போகலாங்க. இப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா யோசிங்க. ஒரு சிறிய திட்டத்தை பிளான் போடுங்க. உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு, குடும்பத்துல என்னென்ன குழப்பங்கள் இருக்கு, வேலையில எங்க சிக்கி இருக்கீங்க, எதுவுமே புரியாம இடத்துல நிக்கிறீங்களா, என்ன செய்யறது என்று தெரியாம திகைச்சு போயிருக்கீங்களா?
இப்போ ஒரு சரியான திட்டத்தை வகுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒண்ணு விடாம நிறைவேறும். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, யாரிடம் மனம் திறந்து பேசலாம், யாருக்கிட்ட இடைவெளி விட்டு பேசணும் அப்படிங்கிற அந்த பக்குவத்தை நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய பொற்காலமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அதுல சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத கவனிங்க. இப்போ உங்களுக்கு என்ன ராசி பலன் நடக்குதுன்னு பாருங்க. புதன் கிரகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு பாருங்க. அதற்கேற்ப ஒரு தெளிவான திட்டத்தை போடுங்க. சில விஷயங்கள் பத்து நாட்கள்ல நடக்கலாம். சிலது வெறும் பத்து நிமிஷத்துல நடக்கலாம். சிலது பத்து மாதங்கள் கூட ஆகலாம். ஆனா எப்போது நடக்கும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, தோல்வி அப்படிங்கிற வார்த்தைக்கே நம்ம வாழ்க்கையில இடம் இருக்காது. ரிஷபராசிக்காரங்க இனிமேல் எதிர்மறையான நெகட்டிவ் வார்த்தைகளை பேச வாய்ப்பே கிடையாதுங்க. ஏதாவது ஒண்ணு செய்வோம், புதுசா எதையாவது வாங்குவோம், கடனை சீக்கிரமா அடைப்போம், எல்லாத்தையும் சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். அடுத்த வாரம் பாருங்க, எல்லாமே தானாவே நடக்கும். நாம கவனிப்போம், முயற்சிப்போம். அந்த இறைவன் கண்டிப்பா உதவுவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்க மனசுல ஆழமா ஏற்படும். வாழ்க்கையில நம்பிக்கை மட்டும் இருந்தா போதுங்க, எதையும் நம்மால சாதிச்சு காட்ட முடியும். நம்பிக்கை இல்லாம சிந்திச்சோம்னா தண்ணியோட தாகம் தெரிஞ்சும் நம்மால எதையும் செய்ய முடியாது. கடல்ல நீந்தி கடப்பது பெரிய விஷயம் கிடையாது. வாழ்க்கையில நிம்மதியான தூக்கம் வரணும், அதுதான் முக்கியம். படிப்போ இல்ல வேலையோ எதுவாக இருந்தாலும் அதுல நாம நிலைத்து நிற்கணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நடக்கும்போது நாம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்துல என்ன நடந்தாலும் அது எனக்கு சாதகமா எளிதா நடக்கும் அப்படின்னு மனசார நம்புங்க. உங்க லாபத்தை கணக்கிடுங்க. ஒரு புது தொழிலை தொடங்குறீங்கன்னா அதுல எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு தீர ஆலோசிங்க. முதல்ல தொழிலை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கோங்க. தொழில் சம்பந்தப்பட்ட நுணுக்கங்களை வாழ்க்கையில நீங்க கொண்டு வரணுங்க. அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும். அதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா தொழில்ல இறங்கி வெற்றி வாகை சூடுங்க. கடந்த காலத்துல யாராவது உங்களை மனசால தாக்கியிருந்தா, உங்களுக்கு கெடுதல் செஞ்சு முன்னேற விடாம தடுத்திருந்தா, அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்துல உங்களை பார்த்து பயப்பட போறாங்க. கெட்டவர்கள் சரியான நேரத்துல இருக்கிறாங்க. ஆனா அந்த கெட்டவர்களுக்கும் கூட நல்லது செய்ய வேண்டிய ஒரு உன்னதமான நேரமா இந்த நேரம் இருக்கு. யாராவது உங்களை அவமானப்படுத்தி இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு உதவ முயற்சி செஞ்சாலும் சரி, அவங்க திருப்பி உங்ககிட்டயே உதவி கேட்டு வர்ற நிலைமை வரும். அதனால அடிக்கடி சிவாலய தரிசனம் செய்யுங்க. சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்களோட பொற்காலம் தொடங்கிடுச்சுங்க. இந்த பொன்னான நேரத்தையும் வாய்ப்பையும் நீங்க எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாதுங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருக்காம களத்துல இறங்கி வேலையை செய்யுங்க. லேப்டாப்பை தட்டுங்க. எல்லாமே அதுல இருக்குது. லேப்டாப் மூலமா கூட இன்னைக்கு நிறைய வேலைகள் நடக்கும். இது மதுகரகன் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. ரிஷபம் ராசி சுக்கிரனோட ஆட்சி வீடு, சனியின் ராஜ்யம். நாம் எல்லாரும் சனியோட குழந்தைகள். அந்த நேரம் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டப் போகுது. இந்த ஒரு நல்வழிக்காகத்தான் நாம இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த காலகட்டத்துல எதையும் நன்றாக திட்டமிடுங்க. உங்களுக்கு முன்னாடி கஷ்டமா இருந்த விஷயங்கள் கூட இனிமேல் ரொம்ப எளிதா நடக்கப் போகுது. புதுசா தொழில் தொடங்க விரும்புறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த நேரம். சரியான தொழிலை தேர்ந்தெடுத்து தொடங்கலாம். பணத்தை முதலீடு செய்ய விரும்புறவங்களுக்கு இது ஒரு உன்னதமான நேரம். எதில் வேணும்னாலும் நீங்க முதலீடு செய்யலாம். இந்த அதிர்ஷ்டமான நேரத்துக்காகத்தான் இவ்வளவு நாள் தவம் இருந்தோம். இனிமேல் நல்ல கூட்டாளிகளும் உங்களுக்கு நல்ல பெயரும் சமூகத்துல கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் கை கூடும். முன்னாடி திருமண வாழ்க்கையில ஏதாவது கசப்பான அனுபவங்கள் இருந்திருந்தா இனிமேல் அதுல வெற்றி கிடைக்கும். அன்பை மற்றவர்களுக்கு காட்ட இது ஒரு அற்புதமான நேரமாயிருக்கு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏதுவான நேரம். கலைத்துறையில சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு இது மிகவும் பொருத்தமான நேரமாயிருக்கு. முழு நம்பிக்கையோட காரியத்துல இறங்குங்க. உங்க ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க. ஜாதக அமைப்பு சரியா இருந்தா வெற்றி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது ஒரு பைபாஸ் சாலை மாதிரிங்க. யாரும் நமக்கு எதிரா வரமாட்டாங்க. பாதை அப்படியே கிளியரா இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க பொதுவா கோபமானவங்க தான். ஆனா களத்துல ஜெயிக்க வேண்டும் என்ற வெறி கொண்டவங்க. மனசுல பணம், செல்வம், முன்னேற்றம் அப்படிங்கிற எண்ணம் எப்போதுமே ஓடிக்கிட்டே இருக்கணும். இது தூங்கி வழியிற நேரம் இல்லைங்க. எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்காதீங்க. தைரியமா இருங்க. சில அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கப் போகுது.
கணவன், மனைவி, குழந்தைகள்னு நீங்க ஒரு குடும்பமா இருந்தா, ஒரு மூன்றாம் நபராக ஒரு பெரிய நன்மை உங்களை தேடி வரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. சில நேரத்துல நல்ல நட்பை நாம எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஒரு நபர் மூலமா நம்மால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். நட்பு மூலமா பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. இது எல்லாமே அந்த கடவுளோட அருளுங்க. கிடைச்ச வாய்ப்பை தவற விடாதீங்க. அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. ஒரு இருட்டிலிருந்து வெளிச்சத்தை பார்த்த பிறகுதான் காலம் எவ்வளவு நல்ல நேரமா இருக்குன்னு நமக்கு புரியும். அப்பதான் சரியான பாதை நமக்கு தெரியும். நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அப்போ புரியும். வெளிச்சத்தை பார்த்து சரியான முடிவுகளை எடுக்கத் தொடங்குங்க. இந்த பிரபஞ்சத்தின் தலைவனை மனதார வணங்கினா வெற்றி உங்களுக்கு தான். ஒரு நாளைக்கு ஐந்து முறை பிரபஞ்ச தலைவனை நன்றியோடு வணங்குங்க. மகா கணபதிக்கு மனதார தோப்பு கரணம் போடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில துளி கூட இடமே கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. என் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னால போக முடியலையே அப்படின்னு எல்லாம் நீங்க வருத்தப்பட வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க வீட்ல ஒரு அகல் தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு முழுசா நம்பி வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஆத்மார்த்தமா வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்க செய்யும். முதல்ல உங்க குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், அப்புறம் மற்ற தெய்வங்களை வணங்குங்க. நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் ஒரு மாற்றமும் இல்லையே, ஏற்றமே இல்லையே அப்படின்னு நீங்க ஒருவேளை புலம்பலாம். அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை நேருக்கு நேரா பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. அவருடைய அனுக்கிரகம் ஒன்று இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசமான ஒளி உங்க வாழ்க்கையையே வெளிச்சமா மாத்திருங்க. அந்த மங்களமான ஒளி உங்களை வந்து சேரும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் பனி போல கரைஞ்சு போயிருங்க.
நம்மளோட ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை ரெண்டு, மூன்று, நான்காம் பாதம், ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம் ஒன்று, இரண்டாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க. நம்மளோட ரிஷப ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம், மகரம், கன்னி, கும்பம். இவங்க எல்லாரும் நம்மளுக்கு ரொம்ப இணக்கமான ராசிகளா இருக்காங்க. ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் சரி, முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கணமா இருக்கிறவங்க. யார் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க. விடாமுயற்சியோட ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய உழைப்புக்கு எப்போ வெற்றி கிடைக்குமோ அது வரைக்கும் சரியா தூங்காம சாப்பிடாம கூட உழைக்க தயங்காதவங்க இவங்க. இப்படியான உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனிமேல் நிறைவேறப் போகுது. ரிஷப ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை நீங்க அன்போட செய்யறதன் மூலமா நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் குறைஞ்சு உங்க எண்ணம் போலவே உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.